முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போ சமீபத்துல திருமாவளவன் சாரோட அந்த கார் போனப்பையும் ஒரு லாயர் வந்துட்டு இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் தரப்புலையும் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சுக்கிட்டே இருக்கு.
ராஜீவ் காந்தி இது என்ன ஆச்சுன்னா, நேற்று அகெயின் அந்த நீதிபதி மீது வந்துட்டு செருப்பு வீசப்பட்ட ஒரு விஷயத்துக்காக ப்ரொட்டஸ்ட் முடிச்சுட்டு வரும்போது தான் இது நடந்திருக்கு இல்லையா?
இது நடந்திருக்கு.
திருமாவளவன் அவர்கள் வரும்போது உள்ள இருந்து இறங்கி வந்து அடிக்க சொன்னாங்க. அடிக்க சொன்னா அவங்க பின்னாடி அடிச்சுட்டு ரொம்ப தாக்குனாங்க. அந்த இடத்துல தாக்கி தப்பிச்சுக்கிறதுக்காக பார் கவுன்சிலுக்குள்ள போனோம். இதற்கிடையில் மற்ற கட்சிகளும் இதுல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு போடுற விஷயமா இருக்கட்டும்.
உள்ள இப்போ சமீபத்துல திருமாவளவன் சாரோட அந்த கார் போனப்பையும் ஒரு லாயர் வந்துட்டு இடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் தரப்புலையும் வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சுக்கிட்டே இருக்கு.
ராஜீவ் காந்தி
திருமாவளவன் அதுக்கு ஒரு தண்ணியிலே விளக்கமும் கொடுத்திருக்காரு. இல்ல இது மாதிரி அவங்க தான் வந்து மோதிட்டாங்க.
இரண்டு தரப்புலையும் வெவ்வேறு கருத்துக்கள் அங்க இருக்கு.
வெவ்வேறு விதமான கருத்துக்கள் வந்து நிலவுது. ஆஸ் அ லாயரா நீங்க தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க, என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறதையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னதான் பிரச்சனை மேம் இதுக்கு? யார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கா, இல்ல அடுத்து என்ன பண்ணுவாங்க?
ஸோ இது வழக்கு பதிவு அப்படிங்கிறது ஸ்டில் லைக் அன்னோன் ஸ்டேட்டஸாக தான் இருக்கு இதில்.
ஆமா.
ஓகே, இது என்ன ஆச்சுன்னா, நேற்று அகெயின் அந்த நீதிபதி மீது வந்துட்டு செருப்பு வீசப்பட்ட ஒரு விஷயத்துக்காக ப்ரொட்டஸ்ட் முடிச்சுட்டு வரும்போது தான் இது நடந்திருக்கு இல்லையா?
இது நடந்திருக்கு.
திருமாவளவன் அவர்கள் வரும்போது இதுல பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, சுத்தி சுத்தி இதுல வீடியோ சர்க்குலேட் ஆயிட்டு இருக்கு.
ஆமா.
ஓகே, ஒண்ணு எங்க அந்த டிவிகே தரப்புல வந்துட்டு அந்த ரேலி வந்து அந்த வாகனம் வந்து டூ வீலர் மேல இடிச்சுதா இடிக்கலையா, அதே கான்செப்ட் தான் எங்கேயும்.
இடிக்கலையா?
அந்த கார் வந்து இடிச்சுதா இடிக்கலையா அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமாவே இங்க இருக்கு. ஓகே, நம்ம வந்து ரெண்டு பக்கம் இன்டர்வியூஸும் நம்ம பார்த்திருப்போம். நேற்று வந்து அந்த வழக்கறிஞர் தரப்புல இருந்து அவங்க தம்பின்னு ஒருவரும் லைக் சிஸ்டர்னு ஒருத்தவங்க பேசுனதும் நம்ம பார்த்திருப்போம் இல்லையா?
ம்.
ஏன்னா அவர் அங்க சொன்னதும் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி அவர் என்னன்னு தான் கேட்டாரு. ஓகே, உள்ள இருந்து இறங்கி வந்து அடிக்க சொன்னாங்க. அடிக்க சொன்னா அவங்க பின்னாடி அடிச்சுட்டு ரொம்ப தாக்குனாங்க. அந்த இடத்துல தாக்கி தப்பிச்சுக்கிறதுக்காக பார் கவுன்சிலுக்குள்ள போனோம். போகும்போது அங்க பிரசிடென்ட் ரூம்குள்ள போயிட்டோம்.
ம்.
கதவெல்லாம் உடச்சி எங்களை தாக்குனாங்க. நாங்க நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து உட்காந்துருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கூட எடுக்கல. எங்களோடது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரல. அவர் ரொம்ப சீரியஸா இருக்காரு, இப்பதான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம், நெஞ்சிலையும் அடி தலையிலையும் அடின்ற மாதிரி அவங்க வைத்த ஸ்டேட்மெண்ட் இது.
ம். ஆமா.
அதாவது ஐடி கார்டு ரெனுவலுக்காக போகும்போது வைத்த இது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
ம்.
இங்கே வந்து விசிகா தரப்புல இருந்து சொல்லப்பட்ட விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, இல்ல அவர் வந்துட்டு அந்த பக்கம் வந்து எப்படின்னா அந்த தலைமை இதுல இருந்து யாருமே விளக்கம் கொடுக்காம இருந்தாங்க அந்த இடத்துல.
ம்.
இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த மௌனத்தை எல்லாம் கலைச்சு அவர் ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் மாதிரி அங்க கொடுத்திருப்பாரு.
ஆமா.
அந்த தம்பி அந்த மாதிரி முன்னாடி வந்து போனாரு. அவர் தான் எகிரிட்டு வந்தாரு. அந்த இடத்துல வண்டி இடிக்கவே இல்லை. அவர் வேணும்னே வண்டியை ஸ்லோவா வந்தாரு, முன்னேறி அவர் செல்லவே இல்லை.
அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருந்துச்சு, முன்னேறி அவர் செல்லவே இல்லை. அந்த இடத்துல இது நடந்தது. அவர் வந்து அந்த வார்த்தைகள் அதிகம் விட்டாரு, இறங்கி அவங்க அடிச்சது அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள். மற்றது எல்லாமே வந்து கட்டுக்கதைகள்ன்ற மாதிரி அவர் அந்த இடத்துல பேசியிருப்பாரு.
போலீஸ் தான் வந்துட்டு அவங்க வந்து காப்பாத்தி கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்வாய் வந்துட்டு போயிட்டாங்க.
ஆமா, என்னோட எஸ்கார்ட் வந்தாங்க, காப்பாத்தி கூட்டிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி. இதற்கிடையில் மற்ற கட்சிகளும் இதுல பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ணாமலை அவர்களும் வந்துட்டு போடுற விஷயமா இருக்கட்டும்.
உள்ள ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா அவர் தான் வீடியோவே ரிலீஸ் பண்ணாரு.
இது எப்படி ஆயிடுதுன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் வீடியோ அவரோட I think இன்ஸ்டா பேஜ்ல அவர் தான் ட்விட்டர் இன்ஸ்டாலையும் I think என்ன ஒரு 39 மினிட்ஸ் இருக்கும்போது பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவருடைய இதுல ட்விட்டர்ல தான் ஃபர்ஸ்ட். ஆமா.
அந்த வீடியோவும் ரிலீஸ் பண்ணது அவர் தான். இந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிற, அதாவது ப்ரொடெஸ்ட் இதை கண்டிச்சு கேட்டுட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு.
ம். ம்.
ஸ்டில் இதுல எப்படி அப்படின்னா யார் மீது தவிர என்ன நடந்தது என்ன ஏது அப்படிங்கிறது ஸ்டில் not known அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த இடத்துல.
தெரியல.
இரு தரப்புலையும் இவங்க இந்த வாதங்களை வைக்கிறாங்க, இவங்க இந்த வாதங்களை வைக்கிறாங்க. ஏன்னா இங்க இங்க இவங்க வைக்கிறது டோட்டல் டிஃப்ரெண்ட், திருமாவளவன் அவர்கள் வந்து பேசுறது டோட்டல் டிஃப்ரெண்ட்.
ம்.
இதுல என்னன்னா அந்த ராஜீவ்காந்தி அவர்கள் வந்து பேசுனா மேபி என்னங்கிறது, ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா அவ்வளோ கிளியர் வீடியோ வருதே, நம்மளால ஸ்டாண்ட் எடுக்க முடியல கரெக்டா.
ம். ம்.
ஏன்னா நமக்கு வந்தது தெரியுது, பின்னாடி கார் வந்தது தெரியுது, எல்லாமே தெரியுது.
கண்டிப்பா.
அங்க என்ன கான்வர்சேஷன் பேசினாங்கிறது அங்க இருந்தவங்க உண்மையை சொன்னா மட்டும் தான் நமக்கு தெரியும்.
தெரியல.
இல்லைன்னா we cannot like simply write a story there.
ம்.
இது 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 நம்மளால ஸ்டோரி எழுத முடியாது அந்த இடத்துல. ஓகே, இல்ல நிறைய தரப்பட்ட விஷயங்கள் வந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஏன்னா அடிச்சிருக்க கூடாது அப்படின்னும், இல்ல இவர் வேணும்னே தான் இவர் வந்து ஸ்லோ பண்ணாரு, பிரச்சனை பண்றதுக்காகவே இவர் பண்ணாரு அப்படின்னும் பல்வேறுபட்ட கருத்துக்கள் இங்க மாறி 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 இங்க வந்துகிட்டே இருக்கு. அகெயின் இந்த இடத்துல சில பேர் வந்து இதை ரொம்ப காஸ்டிசமாவும் கொண்டு போறாங்க.
ம்.
அந்த மாதிரி கொண்டுட்டு போக வேண்டிய அவசியமே கிடையாது.
ஓகே. ம்.
ஏன்னா மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடக்குதுன்னா முதல்ல அதுல என்ன பிரச்சனை இன்வால்வ் ஆயிருக்குன்னு பல பேர் பார்க்க தவறிடுறாங்க அந்த இடத்துல. இதுல எதை பிடிச்சி லைனை பிடிச்சி நம்ம அடுத்தது இதை வந்து எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு.
ம்.
ஏன்னா திருமாவளவன் சொல்லும்போது இதை சும்மாவே ஊதி பெருசாக்குறாங்க, ஊடகங்களும் இதை அப்படி பண்றாங்க.
ஆமா.
ஸோ அரசியல் வருது, ஐ மீன் ஸோ தேர்தல் வருது, நம்ம எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு.
அத வச்சு ஒரு இது பண்றாங்க.
இந்த இடத்துல வந்து இவங்க இல்ல, காவல்துறை இது வரைக்கும் எங்களை என்ன ஏதுன்னே கேட்கல, மேல் அதிகாரி உயர் அதிகாரி வரட்டும்னு எங்களை வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் தரப்பு. ஸோ மாறி மாறி இங்க சொல்லக்கூடிய கருத்துக்கள் ரெண்டுமே வெவ்வேறு கருத்துக்களாக மட்டும்தான் இருக்கு.
மேபி அவர் அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துலயே காரை விட்டு கீழே இறங்கி விடுங்கன்னு சொல்லியிருந்தா கூட மேபி இது சரியா இருந்திருக்குமோ அப்படிங்கிறது தெரியல.
இதுதான் காமன் பப்ளிக்கோட லைக் ஐடியாலஜி இல்லையா? ஆமா, இல்ல இதை நான் கமெண்ட்ஸ்லயும் ஃபுல்லா பார்த்தேன் கீழே பார்க்கும்போது.
மேபி அவர் ஏன் வெளியில வரல அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆமா, ஏன்னா அவர் வந்து சரி விடுங்க விடுங்க போங்கன்னு சொல்லியிருந்தா கூட மேபி ஏதாவது நடந்திருக்கலாமா, அந்த விஷயமே நடக்காம கூட இருந்திருக்கலாமா அப்படிங்கிறது தெரியல.
இங்க அதுதான் விஷயம், அவர் வரல, உள்ள உட்காந்துட்டு என்ன சொன்னாரு நமக்கு தெரியாது.
தெரியல.
ஸோ இதுதான் இங்க பெரிய கான்ட்ரவர்சியா சுத்தி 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 வந்துட்டு இருக்கக்கூடிய விஷயம்.
ஸோ அதுதான் இஷ்யூஸ்.
இப்ப நீங்க கேட்ட கொஸ்டின் தான் காமன் மேனோட காமன் Ideology question actually.
ம். கண்டிப்பா. ஸோ அதுவும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
ஸோ இப்போ இங்க எதனால பெரிய இஷ்யூ ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு தலைமை நீதிபதிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அவர் தாக்குதலுக்கு உள்ளாக்குன அந்த லாயருக்கு ஆப்போசிட்டா ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டு வரும்பொழுது இந்த ஒரு லாயர் கிட்ட இந்த ஒரு பிரச்சனையில மாட்டிட்டாரு அப்படிங்கிறப்போ தான் அது ரொம்ப பெரிய இஷ்யூ ஆகுது.
ஏன்னா இங்க அதுதான் அடிச்சதும் யாரு, அட்வொகேட்ஸ் டு அட்வொகேட்ஸ்ன்ற ஒரு விஷயம். இங்க என்ன நடந்ததுன்னு முழுசா வந்துட்டு மேபி இதுல ஒரு என்கொயரி அப்படி இப்படின்னு போகும்போது தான் தெரியும். இல்ல இது என்கொயரியே தேவையில்லைன்ற அளவுக்கு போக போகுது அப்படின்றதும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம். இவ்வளோ நேரம் எங்களுக்காக உங்களோட நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் எங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
Thank you.